ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் நம்ம யூடியூப் சேனல் நம்ம சேனலில் இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்போ தான் நம்ம சேனலு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும் அது வந்த உடனே அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை ஊமை காயங்கள் ஸோ படித்ததில் பிடித்த நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை குட்டி கதை தான் கண்டிப்பாக ஓல்ட் ஏஜ்ல வந்து நிறைய குடும்பங்கள்ல அந்த ஏஜ் பீப்புள் சந்திக்க கூடிய அந்த காயங்களை பத்தின கதை தான் எனக்கு எழுபத்தி ஏழு வயது மனைவியை இழந்து பத்து வருடங்கள் ஆகிறது அன்பின் நீரூற்ற மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒழித்து வைத்துவிட்டு வெறும் கண்ணோடு தடுமாறிக்கொண்டிருக்கிறேன் கடைசிய மருமகளிடம் சொல்லித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷன் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல் கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்துக் கொண்டிருக்கிறேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கிறது நான் ஊருக்கு போகும் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக்கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டை பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போது போல் எனக்கு முன்னே வந்து காத்திருந்தால் நான்காவது மருமகள் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்துக் கொண்டாள் உங்களை சேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையாமா உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆளுங்கள் ஆயிட்டாங்களா என்று கூறும் போது அதெல்லாம் இல்லம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா சரி வாங்க பேசாம என்று ரோஸ்மில் கடைக்கு போவதற்குள் சவரக் கடைக்குத்தான் அழைத்துச் சென்றாள் கண்ணாடி என்னாச்சு என்று கேட்டு முறைத்தாள் பெயிலான சீட்டை காட்டும் குழந்தையை போல தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்துச் சென்றாள் இதுக்குதான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரியுதாப்பா உங்களுக்கு என்று முறைத்தாள் அவள் ஆனால் என்னிடம் பதில் இல்லை ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையா போச்சு எல்லோருக்கும் என்று முணுமுணுத்துக் கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள் துணி எல்லாம் சுத்தமா துவைச்சிருக்கே நீங்க தானே துவைச்சீங்க பொய் சொல்லாம சொல்லுங்கப்பா என்று டீச்சரை போல முறைக்க என்ன செய்வது என்ன சொல்வது என்று தெரியாமல் பாதி பற்களை காண்பித்து சந்தோஷமாய் சிரித்தேன் நான் அவளும் கூடவே சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போது லேசா மயக்கமா இருக்குமா உண்மையில அப்படியே மாமா என்று கேட்டேன் கொஞ்ச தூரம் தான் போயிரலாம் போயிடலாம் பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று அவள் சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கம் எல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் ஊமை காயங்கள் சிறுகதை முற்றும்